நன்றியான சொல்லி <speaking out English damned language> <speaking out language> செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி போட்டுறீங்க செய்ய வேலை போறீங்கள வாக்குகளை வாங்கி போட்டு காலவாரிட்டு போறீங்கள நீங்க காலை வாரி போறீங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வாக்கு திரும்பிப்பாரு கலைஞர் குள்ளத்தானிருக்க

போராட்ட பழைய பேச வந்து இருக்கு இந்த சீபியசை ஒழுக்கிவிடு சீக்கியப்ப கொடுத்துவிடு சீக்கிரமா சீபிஎஸ் கொடுத்துவிடு ஒப்பன் சொ நாங்கள் கேரல்ல ஊராங்கொத்தையா நாங்க கேக்குறோம் பாரு இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும் பாரு எந்த போராட்டம் செல்லும் செல்லும் போராட்டம் தான் இல்லாமலே எந்த தேரோட்டாவோடாது